அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. எந்த ஒரு மனிதனுக்கு கும்ப லக்கணத்தில் பிறந்தாலும், கும்ப ராசியில் போய் பிறந்தாலும், கும்பத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், கும்பம் உங்களுக்கு எந்த கட்டமாக வந்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டு. பிரச்சனை உண்டு. அது எந்த ரீதியாகனா உங்களுடைய லக்கணத்திற்கு கும்பம் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டம் என்ன ஆதிபத்தியம் உடையதாக இருக்கிறது என்று பார்த்து கொள்ளுங்கள். அப்போ அந்த கட்டத்தில் கிரகம் இருந்தாலும் அதன் மூலமாகவும், இல்லை என்று சொன்னால் அந்த கட்டம் உங்களுடைய லக்கணத்திற்கு எத்தனாவது கட்டமாக வருகிறதோ அதன் மூலமாக ஒரு பிரச்சனை உண்டு. கிரகம் நின்றால் கொடுமை, கிரகம் இல்லைன்னா அந்த கட்டம் வந்து என்ன ஆதிபத்தியமோ அதில் பிரச்சனை இருக்கும். அது இல்லாமலாம் இருக்காது. அதற்கு ஒரு தீர்வு, அற்புதமான ஒரு தீர்வு, அழகான தீர்வு, ரொம்ப ஈஸியான தீர்வு, பொருளாதாரத்தை இழக்காத ஒரு தீர்வு. அப்போ எப்பயுமே இந்த கும்ப லக்கணத்திற்கு 5 குடையவனே 8 குடையவனாக வருவான், 5 குடையவனே 8 குடையவனாக வருவான். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அட்டமாதிபதி. அவர் எங்கே வந்து நீசமாவார்? கும்ப லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல வந்து நீசமாவார். அப்போ வார்த்தைகளால் செயலால் ஏதாவது ஒரு மைனஸ் வந்துடும். சமயோகித புக்தி வேலை செய்யாது. புதன் என்று சொன்னால் சமயோகித காரணம். நீசமாகிற இடம் அந்த லக்கணத்திற்கு 2ஆம் இடம். ஒரு விதத்துக்கு அந்த லக்கணத்துக்கு அவன் அட்டமாதிபதி. அப்போ அந்த இடத்துல வந்து அவன் நட்சத்திரம் வேறு ஒன்று இருக்குது, ரேவதி நட்சத்திரம் ஒன்று இருக்குது. அப்போ கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் கும்ப ராசியில் போய் பிறந்தவர்களும் வார்த்தைகளில் வந்து ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணணும். ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணணும். ஏன்னா உங்களை வார்த்தைகளால் தான் பிடிப்பான். வார்த்தைகளால் பிடிச்சிக்கிடும். அவன் செய்கிறது பெரிய தவறாக இருக்கும். நம்ம ஃப்ளோ அப்படின்னு சொல்லக்கூடிய வாய் வார்த்தைகளில் வந்து என்ன சொல்லலாம்னா நம்ம மாட்டிக்கிடுவோம். அதை வச்சே வந்து என்ன சொல்லலாம்னா அவங்க நம்மளை வந்து ரவுண்டு கட்டுவாங்க. அப்போ இந்த கட்டம் என்னவாக வந்தாலும், இந்த கட்டம் என்னவாக வந்தாலும், கும்பம் என்ன கட்டமாக வந்தாலும், அதில் என்ன கிரகம் இருந்தாலும் அதனால் பிரச்சனை உண்டு. நம்ம கவனமாக இருக்கணும்.
இதற்கு ஒரு தீர்வு என்பது வந்து ஒரு அற்புதமான தீர்வு. ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ரொம்ப வந்து அது வந்து மென்மையான தீர்வு. அந்த மென்மையான தீர்வை 6 மாதத்துக்கு ஒருக்க செய்யணும். அந்த 6 மாதத்துக்கு ஒருக்க நீங்கள் செய்யும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு சால்வேஷன் பண்ணுவதற்கு, அதாவது வந்து தலைவலி வந்தால் இன்ன இன்ன அளவில் வந்து நம்ம வந்து ஒரு டேப்லெட் எடுக்கலாம். சைடு எஃபெக்ட் இல்லாத டேப்லெட்டாக இருக்கணும். தலைவலி வந்துச்சுன்னா என்ன சொன்னால், இந்த கையில் இருக்கிற வச்சு சில இதை சரி பண்ணிடலாம். அதெல்லாம் வந்து நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ என்ன செய்யணும்னா, இதற்கு யாரை யூஸ் பண்ணணும்? குலதெய்வத்தை தான் யூஸ் பண்ணணும். சில பேர் சார் எங்களுக்கு குலதெய்வம் தெரியாது இல்லை சார் அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்குது. 90% சில குலதெய்வம் தெரியும். சரி, நீங்கள் குலதெய்வமாக யாரை நினைத்து கும்பிட்டு கொண்டு இருக்கிறீர்களோ அந்த கோவில், அவ்வளோதான். குலதெய்வமாக யாரை நினச்சி கும்பிட்டுட்டு இருக்கீங்களோ எந்த கோயில்? இப்போ திருச்செந்தூர் முருகனை தான் சார் நாங்கள் குலதெய்வமாக இருக்கோம். இந்த இல்லை சார் திருப்பதி ஏழுமலையான தான் சார் நாங்கள் திருப்பதி கும்பிட்டுட்ருக்கோம். இல்லை சார் எங்களுக்கு பெருமாள் தான் சார் குலதெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் இதற்கு வந்து என்ன தேவை என்று சொன்னால் குலதெய்வத்தோடைய மண். இப்போ ஆணாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ஆண் குலதெய்வத்தோடைய மண் எடுத்துக்கலாம். பெண்ணாக இருந்தால் கல்யாணம் பண்ணிட்டு போயாச்சுன்னா அப்போ தான் பிறந்த வீட்டு குலதெய்வத்தோடைய மண் எடுக்கணும், தான் புகுந்த வீட்டு குலதெய்வத்தோடைய மண் எடுக்கணும். எவ்வளோ மண் எடுக்கணும்? உங்களுக்கு பிரச்சனை என்பது வருவதற்கு முன்னாடியும் இதை செய்து கொள்ளலாம். வந்த பிறகு செய்தால் அப்பட்டமாக உங்களுக்கு எங்களை என்ன பிரச்சனை இருக்கோ அதை அடித்து தூக்கி விளாசி தள்ளிடும். ஏன்னா இந்த ரகசியம் தெரியாமல் தான் நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா சங்கடப்பட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தன் பிரச்சனையை தொடுத்துட்டான், அப்போ பிரச்சனையை தொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் வந்து ஒரு நபர் வந்து என்ன சொல்கிறான்னா, இதை ஏன் ஒரு சில சின்ன சின்ன கருத்துக்களை நம்ம வந்து ஏன் யூடியூப்பில் ஆட் பண்ணி சொல்கிறோன்னா, எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா ஒரே ரேஷியோவில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம கருத்துக்களை கொடுத்தால் ருசிக்காது. ஒரு நபர் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த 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 கும்ப லக்கணமோ கும்ப ராசியோ இவர்களிடம் வந்து என்ன சொல்கிறான்னா, தயவுசெய்து நீங்கள் வார்த்தைகளை வந்து என்ன சொன்னால் ஒரு சண்டை சச்சரவுகளுக்கு போயிடாதீங்க. நமக்கு தெரியாட்டாலும் நம்ம வந்து என்ன சொன்னால் முடிஞ்ச வரைக்கும் யார்ட்டையும் வந்து பிரச்சனையை வச்சுக்கிடக்கூடாது. இந்த கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவங்கள்ட்டையோ கும்ப ராசியில் போய் பிறந்தவங்கள்ட்டையோ நீங்கள் பிரச்சனை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்றைக்கு இருந்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த லக்கணத்தில் இருக்கிற இந்த சதய நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அது யமன்.
அவிட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 2 பாதம், அது அஷ்டவசுக்கள் இந்திராணி. அவிட்டம் வந்து ஒரு சண்டாள நட்சத்திரம். சதயம் வந்து என்ன சொன்னா கருக்கலைப்பு நட்சத்திரம் தான். அது உண்மைதான். அதில் போய் ஒரு கிரகம் உட்கார்ந்து வந்து என்ன சொன்னால் கல்யாணம் முடிஞ்ச பிறகு கல்யாணம் முடிஞ்சாச்சு, அதில் வந்து சதயத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த வீட்டில் ஒரு கருக்கலைப்பு உண்டு. வாலண்டியராக அந்த கருக்கலைப்பு பண்ணுவாங்க. நல்லா கன்ஃபார்ம். யாருடைய ஜாதகத்தில் சதயத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா அவர்கள் வீட்டில் ஒரு கருக்கலைப்பு இருக்கும், கலையும். ஏன்னா அதன் மூலமாக தானே கர்மா வரணும். கவனமாக அதை பார்த்துடும். அப்போ இந்த கும்பலக்கணம் கும்பராசி கும்பத்தில் யாருக்கு கிரகம் இருக்கிறதோ, கிரகம் இல்லை என்று சொன்னால் அந்த கட்டத்தால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டு. அதில் வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து எப்பயுமே கவனமாக இருக்கணும். இதை வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா நம்மளுடைய பிறந்த கிழமையில், எதுக்கு பிறந்த கிழமை என்பது நம்மளுடைய தோஷத்தை போக்கக்கூடியது. பிறந்த நட்சத்திரத்தை வந்து என்ன சொல்கிறேன்னு நீங்கள் 24 நாளைக்கு ஒருக்க தான் நீங்கள் டேக்கிள் பண்ண முடியும். பிறந்த கிழமையை வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சந்திச்சுக்கிட்டே தானே இருக்கீங்க. அப்போ அந்த பிறந்த கிழமை இன்னைக்கு ஆண் தன்னுடைய பிறந்த கிழமை இன்னைக்கு போகணும். குலதெய்வம் கோயிலில் சாமி கும்பிட்டு என்ன செய்ய இவ்வளோ மண் என்ன சொன்னோம்னா அந்த சரௌண்டிங்ஸுக்குள்ளே இப்போ எல்லாம் சார் கல்லெல்லாம் பதிச்சிட்டாங்களே நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படியெல்லாம் பயப்படலாம் வேண்டாம். கண்டிப்பாக வந்து என்ன சொல்ல அந்த சுவத்து பக்கத்தில் இருக்கிற மண் எடுத்தாலும் அது குலதெய்வத்து மண் தான். நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னோன்னா ஒரு கேரி பேக்கில் நல்லா வந்து இவ்வளோ மண் ரெண்டு கைக்கு இவ்வளோ இவ்வளோ ஒரு சிரங்கம்பாங்க. இதை தான் வந்து என்ன சொன்னோன்னா இப்படி எடுத்துடணும். எடுத்து ஒரு கேரி பேக்கில் எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். பெண்ணாக இருந்தால் காலையில் என்ன செய்யணும்னா தான் பிறந்த வீட்டு குலதெய்வத்திற்கு போய் சாமி கும்பிட்டு மண் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து என்ன சொன்னான்னா வந்து புகுந்த வீட்டு குலதெய்வத்தில் போய் வந்து இதே மாதிரி இதில் ஒரு கேரி பேக் எடுத்துக்கணும், அதில் ஒரு கேரி பேக் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு ஒரு உடனே இதை செய்யணுன்னாலும் செய்யலாம். ஒரு வாரம் அல்லது 10 நாளைக்குள்ளே கடல் மார்க்கத்தில் உள்ள கோயிலுக்கு போகணும். கடல் மார்க்கத்தில் உள்ள கோயிலுக்குன்னா ராமேஸ்வரம் போகலாம், கன்னியாகுமரி போகலாம், திருச்செந்தூர் போகலாம். இல்லை சென்னையில் இருந்தோம்னா அந்த கடல் மார்க்கத்தில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. அல்லது ஆறுகள் வற்றாத ஜீவநதிகள் ஓடிக்கொண்டிருக்கும், அந்த இடத்துக்கு போங்க. அந்த இடத்துக்கு போய் வந்து என்ன சொல்கிறாங்க வந்து இந்த மண்ணை வந்து ஒரு தாம்பாளத்தில் நல்லா தண்ணி கொஞ்சம் லேசாக தெளித்து பிள்ளையார் பிடி.
பிள்ளையார் அப்படிங்க, நல்லா பெரிய பிள்ளையார் அப்படிங்க, தாம்பாளத்தில் வைங்க, சந்தனம் குங்குமம் வைங்க, அதற்கு முன்னாடி ஒரு சூடத்தை பொருத்துங்க. உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. அந்த கட்டத்தில் பிரச்சனையாக, கும்ப ராசி, கும்ப லக்கணமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் அந்த கட்டத்தில் என்ன பிரச்சனை, அந்த கட்டத்தில் இருக்கிற கிரகத்தால் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லி இதற்கு தீர்வு தர வேண்டும் குலதெய்வமே அப்படின்னு வந்து வேண்டிக்கிட்டு அப்படியே வந்து என்ன சொன்னான்னா ஓடுற தண்ணியில், அப்படியே என்ன சொன்னான்னா ஓடுற தண்ணியில் அந்த பிள்ளையாரை வந்து கொண்டு போய் என்ன சொன்னான்னா கரைச்சிடணும். இதை கடலில் செஞ்சாலும் சரிதான், ஆற்றில் செஞ்சாலும் சரிதான். ஆனால் தண்ணீர் வந்து மூவ் ஆகணும். கடல்னா தண்ணீர் வந்து உள்ளே போகும், ஆறுனா தண்ணீர் போய்கிட்டே இருக்கும். இப்படி 6 மாதத்துக்கு ஒருக்க எந்த ஒரு மனிதன், இது எல்லா மனிதனுக்குமே வந்து கும்பம் ஏதாவது ஒரு கட்டமாக வந்துட்டு தான் இருக்கும். அப்போ அந்த கட்டமாக வந்துட்டு இருக்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அதை வந்து நம்ம வந்து சீர்தூக்கி பார்க்க தெரிஞ்சிருக்காது. அப்போ சீர்தூக்கி பார்க்க தெரிஞ்சிருக்காதுங்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம அதை நாம் செயல்படுத்த செல்வோம். ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க என்ன சொல்கிறாங்கன்னா, கடல் மார்க்கத்துக்கு குளித்த மாதிரி இருக்கும், சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கும். 6 மாதத்துக்கு ஒருக்க குலதெய்வத்தில் போய் மண் எடுத்துகிட்டு வந்த மாதிரி இருக்கும். வருஷத்தில் 2 தடவை வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போன மாதிரி இருக்கும். இதை ரெகுலராக ஒரு மனிதன் செய்து வந்தான் என்று சொன்னால், கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் கும்ப ராசியில் போய் பிறந்தவர்களும், கும்பம் உங்களுடைய லக்கணத்திற்கு எத்தனாவது கட்டமாக வருகிறதோ அந்த கட்டத்தில் என்ன பிரச்சனையோ அத்தனையும் இந்த குலதெய்வத்தோடைய மண் வந்து கண்டிப்பாக தீர்த்து கொடுக்கும். இது சத்தியமான உண்மை. அப்போ சத்தியமான உண்மை. அப்போ இதை வந்து யார் ஒரு மனிதன் வந்து, இது ஒரு ஆன்மீகம் இருக்கிறது, ஒரு பிரச்சனைக்கு தீர்வும் இருக்கிறது. அப்போ இதில் வந்து என்ன சொன்னா, இந்த லக்கணங்கள் வந்து இந்த சனியோடைய வீடாக இருக்குதுன்னா பெரிய ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா பெரிய கலக்கத்தை கொடுக்கும், பெரிய கலக்கத்தை கொடுக்கும், பெரிய சஞ்சலத்தை கொடுக்கும். அப்போ இதற்கு தீர்வு என்ன என்பதை கண்டுபிடிக்கும் போது அதை ஆராய்ச்சி பண்ணி கடவுளுடைய அனுகிரகத்தில் வந்து இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி வரும்போது கடைசியில் வந்து நம்மளுடைய குலதெய்வமே குலதெய்வமும் குலதெய்வத்திற்குண்டான மண்ணும் தான் இதற்கு தீர்வு என்று சொல்லியிருக்கிறார்கள் முன்னோர்கள். அப்போ இதை எந்த ஒரு மனிதன் இந்த பிரச்சனை உங்களுடைய கட்டம், அந்த கட்டம் என்ன சொன்னா, ஒருவேளை 7 குடையவனாக வந்திருக்கலாம், 2 குடையவனாக வந்திருக்கலாம், அதுக்கு 5 குடையவனாக வந்திருக்கலாம், இல்லை தொழில் ஸ்தான அதிபதியாக வந்திருக்கலாம்.
லக்கணாதிபதியாக வந்திருக்கலாம், அதில் ஏதாவது ஒரு கிரகம் போய் உட்கார்ந்துருக்கலாம். இப்படியெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு செய்யக்கூடிய ஒரு சக்தி இந்த குலதெய்வ மண்ணுக்கு உண்டு. பெண்ணாக இருந்தால் 2 குலதெய்வத்தோடைய கல்யாணம் முடிச்சிட்டிங்கன்னா 2 குலதெய்வத்தோட மண் எடுக்கணும். ஆணாக இருந்தால் ஒரு குலதெய்வத்தோடைய மண் எடுத்து பிறந்த கிழமையில் போய் தான் எடுக்கணும். எடுத்துட்டு வீட்டில் ஒரு 3 நாள் 4 நாள் ஒரு வாரத்துக்குள்ளே வச்சுருந்துட்டு அப்பயே வந்து என்ன சொன்னாங்கன்னா நம்ம பிறந்த கிழமையில் எடுத்துகிட்டு 8வது நாள் நம்ம பிறந்த கிழமையிலே போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடல் மார்க்கத்தில் வந்து இதை செய்து அந்த பிள்ளையாரை வந்து கரைச்சிட்டு அதுக்கு பிறகு குளிச்சுட்டு அங்கே இருக்கிற அந்த கடல் மார்க்கத்தில் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு பண்ணி விட்டுட்டு குடும்பத்தோடு நல்லா உட்காந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வாங்க, பிரச்சனை தீரும். பிரச்சனை தீரும். இது ஒரு மனிதனுக்கு 10ஆம் பாவமாக வந்தாலும் தொழில் சரி பண்ணிடலாம். 9ஆம் பாவமாக வந்தால் பாக்கியத்தானஸ்தானை சரி பண்ணலாம். 8ஆம் பாவம் வந்தால் ஆயுள் ஸ்தானத்தை சரி பண்ணிடலாம். 7ஆம் பாவமாக வந்தால் கலத்திரஸ்தானத்தை சரி பண்ணிடலாம். 6ஆம் பாவமாக வந்தால் கடன் பிணி ரோகத்தை சரி பண்ணிடலாம். 5ஆம் பாவமாக வந்தால் புத்திர தோஷத்தை சரி பண்ணிடலாம். 4ஆம் பாவமாக வந்தால் வீடு மனையை சரி பண்ணிடலாம். 3ஆம் இடமாக வந்தால் தைரிய வீரிய போகஸ்தானத்தை சரி பண்ணிடலாம். 2ஆம் இடமாக வந்தால் தனத்தை சரி பண்ணிடலாம். 1ஆம் இடமாக வந்தால் லக்கணத்தை சரி பண்ணிடலாம். எவ்வளோ அருமையான சூத்திரம் பாருங்க. இதற்குள் இவ்வளவு ஒரு சூத்திரம் இருக்கிறது. இந்த இடத்துல வந்து ஒரு திடீர்னு பிரச்சனை வரும். இந்த கும்ப லக்கணத்தில் திடீர்னு பிரச்சனை வரும். திடீர்னு பிரச்சனை வரணும், ஏன்னா அது குடம், குடத்துக்குள்ளே இருக்கிற தண்ணி இருக்குதா அல்லது வெறுங்குடமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ எப்போ வந்து என்ன சொன்னான்னா திடீர்னு ஒரு பிரச்சனை வந்து நிற்கும்போது இவர்கள் நிலை குலைந்து போய் விடுவார்கள். அப்போ குலதெய்வத்து மண்ணை எடுத்து நீட் பண்ணி அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னாலும் ஒரு 3 நாள் 4 நாள் வச்சுருந்து உங்கள் பிறந்த கிழமையில் எடுத்து மறு பிறந்த கிழமை அடுத்த வாரம் வரும்போது கடல் மார்க்கத்திலும் அல்லது ஆறுகள் இருக்கின்ற இடத்துல போய் அதை பிள்ளையார் பிடிச்சி சந்தனம் குங்குமம் வச்சு சூடம் அந்த இடத்துல பொருத்தி அந்த தாம்பாளத்தில் வச்சு நம்ம வேண்டுதலை, என்ன பிரச்சனை இருக்குது எனக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 24 நிமிஷம் அந்த கடற்கரை மணலிலோ இல்லை ஆற்றங்கரை உட்காந்துருந்துட்டு அதற்கு பிறகு சூடம் எரிஞ்சு முடிஞ்ச பிறகு அந்த பிள்ளையாரை கொண்டு வந்து அப்படியே கங்கையில் அந்த கடல்லையோ ஆற்றுலையோ கரைத்து விட்டு தாம்பாளத்தை நல்லா கழுவிட்டு அந்த இடத்துல நல்லா குளிச்சுட்டு அங்கே இருக்கிற சாமியை கும்பிட்டுட்டு அங்கே இருக்கிற கடைகளில் வந்து குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிட்டு விட்டு வாருங்கள்.
உங்களுக்கு வந்து பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் தீர்ப்பதற்கு இந்த மண்ணுக்கு, குலதெய்வ மண்ணுக்கு இவ்வளவு பவர்ஸ் உண்டு. எந்த ஒரு கும்பத்தில் வந்து ஒருவனுக்கு பிரச்சனை இருந்தாலும் அடுத்த செகண்ட் குலதெய்வத்துக்கு போயிடும், அடித்து பீஸ் பீஸாக பிச்சு எரிஞ்சிரும் அந்த பிரச்சனையை. அவ்வளவு தூரத்திற்கு வலிமையானது. அதனால் குலதெய்வம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதை யார் ஒருவர் நீங்கள் போற்றி பக்குவமாக வைத்து கொள்கிறீர்களோ உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.